வணக்கம் நண்பர்களே, இது ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த டிராயிங் பண்ணி நான் இதில் வந்து சொல்கிறேன். இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து இந்த ஸ்ட்ரெயிட் பேண்ட் வெட்டுறதுக்கு உங்களுக்கு தேவையானது இடுப்பு சுற்றளவு என்னென்னா, இப்போது உங்களோட இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க. அதை விட வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு, பத்து இன்ச்சு எப்போவுமே வந்து இடுப்பு சுற்றளவு சேர்த்துக்கணும். ஓகேங்களா? பத்து இன்ச்சு, இப்போ முப்பத்தி நாலுனா நாற்பத்தி நாலு வருதுல, நாற்பத்தி நாலில் வந்து நாலில் ஒரு பாகம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சு. ஸோ பதினோரு இன்ச்சு இங்கே வந்து ஃப்ரண்ட் பாகத்துக்கு வச்சுட்டு இங்கே மிடில் நீங்கள் வந்து டாட் போடுறதா இருந்தால் ஒரு இன்ச்சு சேர்த்துக்கணும் இடுப்பு பாகத்துக்கு மட்டும். ஓகேங்களா? அப்படி டாட்டு வேணாம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாக்ட்லி அளவு மட்டும் வச்சுக்கலாம். அது போக வந்து உங்களுக்கு பிடிமானத்துக்கு எக்ஸ்ட்ரா பிடிமானம் போக ரெடியாக வரக்கூடிய அளவு தான் நான் இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இந்த பிடிமானம் வந்து இந்த பக்கம் அரைஞ்சு இந்த பக்கம் அரைஞ்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வந்து எப்போவுமே எடுத்துக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் ஃப்ரண்ட் யோக்கில் வந்து பார்த்திங்கன்னா உயரம் வந்து பதினோரு இன்ச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவில் எந்த அளவு நீங்கள் வைக்கிறீங்களோ அதை விட யோக்கோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா நீ நீ அதாவது அகலம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ரெண்டரை இன்ச்சு வச்சு சேர்த்து வைக்கணும். ஓகேங்களா? மற்றபடி உங்கள் பேண்ட்டோட உயரம் வந்து எவ்வளோ இருக்குதோ அது வந்து எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கணும். மேலே வந்து எலாஸ்டிக் வந்து தனியாக வந்து வந்துடணும். கீழே வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு பட்டி வந்து கொடுக்குறதுக்கு வச்சுக்கோங்க. உங்களுடைய கால் லூஸ் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதே போல் இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு உண்டான பகுதி. தேவைப்பட்டால் சுருக்கு வந்ததுன்னா சுருக்கு கேட்டால் போல் எக்ஸ்ட்ரா வைக்கணும். நான் சொல்லக்கூடிய அளவு வந்து இடுப்பில் நாலில் ஒரு பாகம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமும் இந்த பக்கமும் அரை இன்ச்சு பிடிமானத்துக்கு நீங்கள் வந்து துணி வந்து வச்சுக்கணும். அதற்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பீஸை போட்டு தான் பேக் பீஸ் வெட்டுவீங்க. பேக் பீஸ் வந்து வெட்டும்போது உங்களுக்கு வந்து உயரம் வந்து இங்கே சைடில் வந்து உங்களுக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக இருந்தாலும் இங்கே வந்து யோக் பகுதியில் மட்டும் மேலே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வைக்கணும். ஒன்றரை இன்ச்சுங்கிறது மினிமம். இது வந்து மேலே ஏறி தான் இருக்கணும். ஓகேங்களா? இது எதுக்காகனா நம்ம உட்காரும்போது வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து இறங்காமல் இருக்கும் இந்த யோக் பகுதி. அதனால் வந்து இந்த யோக் பகுதி வந்து மேலே ஏற்றிக்கணும். அதற்கப்புறமா அந்த யோக்கோட உயரம் குறைஞ்சது பதினஞ்சு இன்ச்சு இருக்கணும். ஓகேங்களா? அதற்கப்புறம் மேலே வந்து எலாஸ்டிக் வந்து வரக்கூடியது தனி. அதற்கப்புறம் இந்த யோக்கோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் அளவு எந்த அளவு இருக்கோ இதை போட்டு அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது நாலு இன்ச்சு வந்து இந்த யோக்கோட அகலம் வந்து இருக்கணும். அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து பாக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இடுப்பு எலாஸ்டிக் எங்கேருந்து வைக்கிறீங்களோ இடுப்பு எலாஸ்டிக்லேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு கீழே பாக்கெட்டோட அளவு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஆறு இன்ச்சு வந்து அதோட அளவு வந்து பாக்கெட்டோட அளவு. கீழே வந்து அந்த பாக்கெட்டோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள துணி அஞ்சரை இன்ச்சு இருந்தால் போதும். கீழே வந்து மடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு. கால் லூஸ் உங்களோட எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இது வந்து தேவைப்படுறவங்க பார்த்து உங்களுடைய அளவுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. நான் சொன்ன இப்போ அளவுகள் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான பேண்ட் அளவுக்கும் வந்து பொருந்தும். உயரம் உங்கள் தேவைக்கேற்ப, கால் லூஸ் உங்கள் தேவைக்கேற்ப, இடுப்பு லூஸ் மட்டும் நான் சொன்ன மாதிரி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, பேக் தட்டை விட ஃப்ரண்ட் தட்டை விட பேக் தட்டு நீங்கள் போடும்போது அதுலேருந்து இடுப்பு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சி அகலம் வந்து சேர்த்துக்கணும். அதை வந்து ம மறக்காமல் வந்து அதை சேர்த்துக்கணும். உள்ள எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிடிமானம் உள்ள இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் கொடுங்க, அதற்குண்டான விளக்கம் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி.